இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான Attitude. இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பற்றி அவங்க எப்படி Attitude இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? மீன ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய மனசு எப்போதுமே ஸ்பிரிச்சுவலாக இருக்கும், எப்போதுமே ஒரு நம்பிக்கையோட இருக்கும். தாராள மனசு, தாராள பிரபு அப்படின்னு சொல்லலாம் அவங்கள. கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பீங்க. உங்களோட இமேஜினேஷன் அப்படிங்கிறது அதீத அளவில் இருக்கும். உங்களுடைய மனசு வந்து கடல் மாதிரி எப்போதுமே ஆழமாக இருக்கும். உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் இதில் என்ன அப்படின்னா, மற்றவங்களோட மனசை வந்து டக்குன்னு உங்களால் உணர முடியும். அது அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும், இல்லை பேர்டன்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே. ஆனால் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணினீங்கன்னா அது ஒரு பெரிய magic. Writing, art, music, acting, designs, இது எல்லாமே உங்களோட நேச்சுரல் டேலண்ட். ஸோ உங்களோட கற்பனை உலகம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உங்களோட ரொட்டீனில் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்களோ உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய பேட்ரி சார்ஜே என்னென்னா டிவைனாக இருக்கும். Or meditation, something else. So prayer இல்லை மெடிடேஷன் இல்லை ஒரு சைலன்ஸ், அதுதான் உங்களுடைய ஒரு ஃபுல் பேட்டரி சார்ஜ். அதை எப்போதுமே ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களோட Attitude எப்போதுமே இருக்கணும். ஓகேவா? நீங்கள் யாரை பார்த்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க. அடுத்தவங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத நினைப்பீங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சுயநலம் அதில் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிறரோட வலியை உணர்ந்து உதவுறது அப்படிங்கிறது தனித்தன்மை தான். ஆனால் அதை நம்பிக்கை மிக்க ஒரு செயலாக மாற்றணும். ஓகேவா? சர்வீஸ் பிரிங்ஸ் சக்சஸ். ஓகேவா? அது மூலியமா உங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறத எப்போதுமே நீங்கள் அதை பார்த்துட்டு தான் நீங்கள் செய்யணும். அது என்ன இது இப்படி ஒரு விஷயமா இருக்கே, இது அன்வான்ட் திங்ஸாக இருக்கே, நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்து ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னா சோசியல் சர்வீஸுங்கிறது இல்லை. உங்களோட கெரியர் ரிலேட்டடாக நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு உங்களோட க்ரோத் ரிலேட்டடாக இருக்கட்டும், அதில் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று வச்சு நீங்கள் அந்த சக்ஸஸ் அவங்களுக்கு பண்ணி கொடுங்க.
உங்களுக்கு ட்ரீம் எப்போதுமே இருக்கும் இல்லையா? பிளான் இல்லைன்னா அது வெறும்னா இமேஜினேஷன் மட்டும்தான், கரெக்டா? So dream with deadline equal to goal. So எப்போதுமே உங்களுடைய ட்ரீமுங்கிறத பிளானோட எக்ஸிக்யூட் பண்ணும். So be a plan always. உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது சில நேரம் சேஞ்ச் ஆகும். தினமும் அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் இருக்கு தெரியுமா, அதை சொல்லுங்க. நான் முடிப்பேன், நான் செய்து முடிப்பேன், என்னால் முடியும். ஸோ இது வந்து you have to repeatedly spoken with yourself with inner. So எப்போதுமே அதை நீங்கள் ரிப்பீட்டடாக உங்களுக்குள்ள சொல்லிக்கும் போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் கோலை நோக்கி போவீங்க, எப்போதுமே டவுன் ஆக மாட்டீங்க. ஸோ அந்த ஆட்டிடியூடை எப்போதுமே கேரி பண்ணுங்க. எப்போதுமே ஒரு பெரிய ஒரு ஃபீலிங்ஸ் வந்து உங்க வந்துச்சுன்னா உங்களோட லாஜிக்கை அதை மறைச்சிரும், சரியா? எப்போதுமே பிரச்சனை வந்துச்சுன்னா காமா யோசிங்க. ரியாக்ஷனை விட ரெஸ்பான்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடை வச்சுக்கோங்க. Art, healing, teaching, writing, film, NGO, spiritual field, இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ உங்களோட ஃபார்முலா அப்படின்னாலே எமோஷ்னல் ப்ளஸ் கிரியேட்டிவ் ஒர்க், இது ரெண்டுமே சேர்ந்தது உங்களோட ஃபார்முலா. இதை நீங்கள் எப்போ உங்களோட ஆட்டிடியூடாக வச்சுக்கிறீங்களோ, எப்போ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்களோ, you get the big success. Part 2 வேணும்னா கமெண்ட்ல பார்ட் 2 அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினச்சிங்கனாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.